தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தினம் கோச்சார ரீதியான அடிப்படையில் காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம் மற்றும் குடும்ப வாழ்க்கை என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமைங்கிற பொதுவான ராசி பலன்களை நமது கடகராசி அன்பர்களுக்காக இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக நீங்கள் பார்த்தாதான் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இதுவரைக்கும் நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலோட இணைந்திராத புதிய அன்பர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை தினசரி நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் பெறுவதற்காக நீங்கள் அழுத்தி விடும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இதனால கண்டிப்பாக உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கும். ஏன்னா தினசரி ராசி பலன்களை உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். மொபைல் தேடி உங்களுக்கு சுட சுட நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்குங்க. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலுடைய இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக சில நிதி பற்றாக்குறை இருக்கக்கூடிய சூழலில் நமதுடைய பங்களிப்பு தவிர நேயர்களுடைய பங்களிப்பும் நமக்கு வந்து தேவையாக இருக்கிறதுனால ஃபண்ட்ரைசிங் ப்ரோக்ராம் ஒன்றை உருவாக்கி உள்ளாங்க. ஸோ அந்த ப்ரோக்ராமில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கணுங்கிறதுக்காக ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஒரு நம்பர் நாங்கள் யூபிஐ நம்பர் வந்து கொடுத்துருக்குறோம். அந்த eight double two zero two five triple zero five அந்த யூபிஐ நம்பருக்கு எந்த ஒரு யூபிஐ ஆப் மூலமாகவும் ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாகவும் குறைந்தபட்சம் உங்களால் எவ்வளவு தொகையை வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியுமோ எனக்கு பத்து ரூபாய் முதற்கொண்டு நீங்கள் அந்த யூபிஐ நம்பருக்கு நீங்கள் பணம் செலுத்தி நமது ஃபண்ட்ரைசிங் ப்ரோக்ராமில் கலந்துக்கலாம். கலந்து கொள்ளக்கூடிய அனைத்து நபர்களுடைய விவரங்களும் அவர்களுக்கு கிரெடிட் கொடுக்கும் வகையில் நமது வீடியோக்கள் வந்து வெளியிடுவோம். மேலும் இந்த ஃபண்ட்ரைசிங் ப்ரோக்ராம் பற்றின தெளிவான டிரான்ஸ்பரண்டான உண்மை நிலையை வந்து நாங்கள் அடிக்கடி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. அனைவே அனைவருமே அந்த ஃபண்ட்ரைசிங் ப்ரோக்ராமில் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்றைய தின நமது கடகராசி நண்பர்களுக்கான வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படியெல்லாம் அமைதுங்கிறதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதிங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் முப்பத்தி ஓராம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது கடகராசி அன்பர்களுக்கு கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசியிலேயே சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. பதினோராம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது, மிகச்சிறந்த யோகமான அமைப்பாக கருதப்படுதுங்க. மேலும் இரண்டாம் இடத்துல சுக்கிரன், மூன்றாம் இடத்துல கேது இருக்கிறார்கள். மேலும் ஆறாம் இடத்துல ராசி அதிபதி சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி என்பர்களுக்கு மிகச்சிறப்பான வகையில நல்ல ஒரு வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய ஒரு நாளுங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்க ஆசைப்பட்டபடி சில புதிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களது தொழில் சம்பந்தமாகவும் உத்தியோகம் சம்பந்தமாகவும் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏன்னா இன்றைய தினம் முன்னேற்றகரமான நல்ல சூழல் இருக்கிறது. குறிப்பாக பொருளாதாரம் உங்களுக்கு சிறப்பான வகையில் முன்னேற்றம் பெறும். அதற்கான சந்தர்ப்பங்கள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரத்துல பெரிய அளவுக்கு நீங்க நினைச்சதை விட எதிர்பார்த்ததை விட அதிகமான நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகள் இன்றைய தினம் புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாங்க. மிகச்சிறந்த மனிதர்கள், அவர்களுடைய ஜீனியஸ்னஸ் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சான்றோர்களுடைய சந்திப்பு மீட்டிங் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்பட்டு அது மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான பாதை புலப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப ஹாப்பியாக அமைதியாக இருக்கும். சண்டை சச்சரவுகளே இருக்காதுங்க. மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில உங்களுக்கு புத்துணர்வு தரக்கூடிய வகையில நல்ல காது இனிக்கக்கூடிய வகையில சந்தோஷமான செய்திகளும் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறது. எனவே இது எல்லாமே உங்களுக்கு இன்னும் சிறப்பான நன்மைகளை பெற்றுத்தர காத்திருக்கு. மகிழ்ச்சி இன்றைக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். அலுவலக பணிகள்ல நீங்கள் இன்னும் ஹையர் பொசிஷன் இருக்கிறதுலே பெஸ்டான பொசிஷனுக்கு நீங்க மேல உயர்ந்த நிலை அடைவதற்காக இந்த தினம் நல்ல சந்தர்ப்பங்கள் கைகூடி வருங்க. ஸோ எந்த விதமான சூழலிலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை வீணடிக்கக்கூடாது. நல்ல வாய்ப்புகள் நல்ல சந்தர்ப்பங்கள் இன்னைக்கு நிறைந்து காணப்படுகிறது. ஸோ அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். டக்குன்னு வாய்ப்பு வரும்போது அதை கேட்ச் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்க உத்தியோக பணிகளில் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா இன்னும் நல்ல நன்மைகளை பெற முடியும். விவசாயிகளுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஆதரவு ஒத்துழைப்பு எல்லாமே பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால விவசாயிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். எப்படிலாம் உங்க சேவிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான புதிய புதிய ஐடியாக்கள் உங்க மனதில் உதயமாகக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா அதன் மூலமாக உங்க சேமிப்பு உயர்த்தி கொண்ட எதிர்காலம் இன்னும் செக்யூர்டாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல நீங்கள் மறப்போம் மன்னிப்போம் என்ற தத்துவத்தை நீங்கள் அடிப்படையாக கொண்டு செயல்பட வேண்டும். உங்க காதலர் செய்த சிறு சிறு தவறுகளை அல்லது கருத்து வேறுபாடுகளை நீங்கள் வந்து மன்னித்து ஏற்றுக்கொள்வதன் மூலமாக தான் காதல் வாழ்க்கை இன்னும் இனிமையாக மாறும். ஸோ அந்த மாதிரி நல்ல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொண்டு காதலருடன் அதிகமான நேரத்தையும் ஸ்பெண்ட் பண்ணி நல்ல ஒரு புரிதலை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். கொஞ்சம் விட்டு கொடுத்து மன்னித்து செல்வது இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான ஒரு சூழலை காதல் வாழ்க்கையில் உருவாக்கி தருங்க. சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகள் இன்னைக்கு கை கொடுங்கிறதுனால உங்களுக்காகவோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ சுபகாரிய ஏற்பாடுகள் பேச்சுவார்த்தைகள் எல்லாம் இன்னைக்கு தாராளமாக செய்யலாங்க. திடீர்னு சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் வரும். அந்த பயணங்களுக்கான வாய்ப்புகள் மூலமாக உங்க மனதில் நல்ல மாற்றங்கள் உருவாக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் அவர்களால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஆதரவு தரக்கூடிய நல்ல ஒத்துழைப்பு நிறைந்த நாள் இன்றைய தினம். விவசாயத்திலையும் உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும், குடும்பத்திலையும் நல்ல ஆதரவு கிடைக்கும். அந்த மாதிரியான நல்ல சூழ்நிலை இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல வெற்றிகள் நீங்கள் பெற முடியும். இன்றைய தினம் நல்ல மனிதர்களை சந்திக்க முடியும் உங்களால. நீங்கள் விலையுயர்ந்த சில பொருட்கள், அதாவது குடும்பத்துக்கு தேவையான சில அத்தியாவசியமான பொருட்கள் எல்லாம் வாங்கி அதன் மூலமாக நீங்கள் குடும்ப உறுப்பினர்களை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய யோகம் இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் இன்னும் சிறப்பாக மேம்படணும், இப்போ இருக்கிற நிலையை விட ஒரு படி முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா நீங்கள் டயட் சம்மந்தமான உணவு கட்டுப்பாடு சம்மந்தமான விஷயங்களை ட்ரை பண்ணி பார்க்கறதுக்கு வந்த ஒரு நாள். பால் தொடர்பான மில்க் தொடர்பான பால், மோர், தயிர் போன்ற பால் தொடர்பான தொழிலில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஃபினான்சியல் ரீதியாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மாலை நேரம் இனிமையாக அற்புதமாக விருந்தினர்களுடைய சந்திப்பு ஏற்பட்டு கலகலப்பாக கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. அது மாலை நேரத்தில் நீங்கள் சந்தோஷத்தை கண்டிப்பாக அனுபவிக்க முடியும்.
இந்த தினம் உங்களுடைய பழைய வேலைகள், பழைய காரியங்கள் காரணமாக நிறைய பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறது அப்படின்னா நீங்கள் தாராளமாக அனுபவம் வாய்ந்த நபர்களிடம் ஆலோசனையை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் தாராளமாக புதிய தொழில் ஆரம்பிக்கலாம். அதற்கு உகந்த ஒரு நாள். இந்த தினம் திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கை துணையுடனான இல்லற வாழ்க்கையில இன்னைக்கு தினம் அளவுக்கு என்னைக்கு சந்தோஷமா இருந்தது இல்லைங்கிற அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு திருப்தியான ஒரு நாளாக இன்னைக்கு குடும்ப வாழ்க்கை அமையுதுங்க. இன்றைய தினத்தை நான் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ஆரஞ்சு கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் த்ரீ வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் எதிர்காலம் குறித்த ஐடியாக்கள் நிறைய உருவாங்க. அதுக்காக பணத்தை சேமிக்கணுங்கிற சிந்தனைகள் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு நாள். சேமிப்பில் நீங்கள் கவனம் செலுத்தலாம். சில மனமாற்றங்கள் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படும். அது காரணமாக சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் வந்து சேரும். ஏன்னா எதிர்பாராத சில பயணங்கள் மூலமாக உங்க மனதளவில் சில மாற்றங்கள் உருவாகக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்குங்க. பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்க விவாக பேச்சுவார்த்தைகளை தாராளமாக செய்யலாம். உங்க வீட்டுல மங்களோசை கேட்பதற்கான வழிமுறைகள், ஏற்பாடுகள், பேச்சுவார்த்தைகள் செய்வதற்கு உகந்த ஒரு நாள். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய சிறந்த ஒரு நாளுங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். சிறப்பாக நிறைய பேச்சுவார்த்தைகள் நடத்துங்க, அது சிறப்பாக கை கொடுங்க. ஆயில்யம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு அலுவலக பணிகளில் பொறுமையோடு செயல்படுங்க, வெற்றிகள் உண்டு. இன்றைய தினம் வேளாண்மை, விவசாயம் சார்ந்த தொழில்களுக்கு உங்களுக்கு தேவையான ஆதரவு, ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு கிடைக்கும். ஸோ வெற்றிகரமான ஒரு நாளுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஏன்னா எல்லா விதமான கருத்துக்களுக்கும் நாங்கள் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம். மேலும் நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலுடைய வீடியோக்கள் அப்டேட் வந்து தினசரி ராசி பலன்கள் குறித்த அப்டேட் வந்து உங்க மொபைல் தேடி வரணும் அப்படின்னா இப்பவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களாங்கிறத ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மேலும் நமது சேனல் வளர்ச்சிக்காக ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம் ஒன்று உருவாக்கி இருக்கிறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் மினிமம் தொகையை முதற்கொண்டு எது வேணால் நீங்கள் வந்து செலுத்தலாங்க. பத்து ரூபாய் முதற்கொண்டு உங்களால் செலுத்த ஆசை இருந்தால் கூட நீங்கள் செலுத்தி நமது ஃபண்ட்ரைசிங் ப்ரோக்ராமில் கலந்துக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த eight double two zero two five triple zero five இந்த நம்பருக்கு எந்த ஒரு யூபிஐ ஆப், அதாவது பேடிஎம், ஃபோன்பே, ஜிபே என எந்த ஒரு ஆப் மூலமாகவும் நீங்கள் பேமெண்ட் சிறிய அமௌண்ட் முதற்கொண்டு நீங்கள் பண்ணி நமது அந்த ஃபண்ட்ரைசிங் ப்ரோக்ராமில் கலந்துக்கலாம். அது குறித்த ஃபண்ட்ரைசிங் ப்ரோக்ராம் குறித்த தகவல்கள் எல்லாமே வெளிப்படையாகவே இருக்கும். நீங்கள் வந்து விருப்பப்பட்டால் உங்களுடைய பெயருடைய டீட்டெயில்ஸ், உங்களோட அட்ரஸ் எல்லாத்தையுமே கூட நாங்கள் வீடியோக்களில் அவ்வப்போது வெளியிட நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஸோ அதில் அனைவருமே கலந்து கொள்ள அன்புடன் அழைக்கிறேன். மேலும் நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலோடு இணைந்திருங்கள். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத உங்கள் கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாளைக்கு சனிக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் அமைய போகுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful Friday.